வணக்கம். இன்றைய குறள் என்ன?
தலைப்பு வந்து பிரிவு ஆற்றாமை.
தலைப்பு பிரிவு ஆற்றாமை. ஆ
துறைவன் துறந்தமை தூற்றாக்கொல் முன்கை இறை இறவா நின்ற வளை.
ஆ காதலனுக்கு இன்னொரு பேர் துறைவன் வேற இருக்குதா? அடேங்கப்பா. ஆ துறைவன் துறந்தமை.
துறைவன் துறந்தமை தூற்றா.
ஆ துறந்தமைன்னு பிரிஞ்சுட்டு போகிற துறைவன், காதலனுக்கு தலைவனுக்கு வந்து துறைவன் பேர். ஆக அப்போ பெருந்துறையன் அப்படிங்கிறாங்க. கடவுளுக்கெல்லாம் பேர் பெருந்துறையன்பாங்க. துறையன்னாவே பெருந்துறையன் அமையும் பெருமாளையெல்லாம் பாடுவாங்க.
ம்.
துறையன் என்று சொன்னாவே ஆணை குறிக்கிறது. துறைவன், துறையோன். ஆனால் அருமை அருமை. ஆ
முன்கையில் அணிந்த வளையல்கள் கழன்று எம் தலைவன் பிரிந்ததை வெளிக்காட்டி ஊராரைத் தூற்றச் செய்வாயா?
முன் ஆ
முன்கை வளையல் கழல்வதால் ஊரார் பிரிவு அறிவாராம்.
ஓ வளையல் கழண்டு கழண்டு விழுகிறத பார்த்து இவ தலைவன் வந்து பிரிஞ்சு போயிட்டான் அப்படின்னு மக்கள் அறிவாங்க. மக்கள்
அறிவார்.
ஒவ்வொரு ஒவ்வொரு விளக்கம் சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. சிந்தனை செம்மல் கூசானந்தன் என்ன சொல்கிறாரு? அவர் நாடக பாடலும் எழுதியிருப்பார், பொதுவாகவும் இருக்கும். ஆ பின்னாட பாரு, பாடுற குறிப்பு என்ன பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். இவர் வரிசையை மாற்றி எழுதியிருப்பார். இவர் இது இது வந்து திருக்குறளுக்கு வந்து வித்தியாசமான தொகுப்புகளில் எழுதியிருப்பார். அந்த வரிசையில் வராது. இருக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் இருக்கும், நூற்றி முப்பத்தி மூணு தலைப்பும் இருக்கும். இவர் வந்து ஆராய்ச்சி அடிப்படையில் வந்து தலைப்பை மாற்றிருப்பார். அதனால இருக்கும். பாடற் குறி முதல் குறிப்பாக பார்த்து பாடல் அந்த பாடல் முதற் குறிப்பு இருக்கு இல்லையா, முதல் சீர் எடுத்து படித்து நீ கண்டுபிடிச்சிடலாம். பின்னாடவா துறைவன் தானே எடுத்திருக்கீங்க. துறைவனில் பொடி. ஆ துறைவன் எத்தனை பக்கம்? துறைவன் வரலையா? துறைவன்.
ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு. துறைந்த துறைவன் துறந்தமை தூற்றாக்கொல் முன்கை இறை இறவா நின்ற வளை.
ம்
சென்று காதலியின் அவல நிலையை எடுத்துக் கூறி இரண்டு வாரங்களில் காதலரை வருவதற்கும் காதலியை மணம் புரிவதற்கும் ஏற்பாடு செய்ய வேண்டுமென வலியுறுத்தி வேண்டுகிறாள்.
ம்
காதலி பாணரின் வீட்டினுள் நுழைகிறாள்.
ம்
பாணரே, என்னை காதலித்தவர் கருணையற்றவர் என்று ஊரார் தூற்ற தூற்றாமலிருந்தால் நான் பசலையடைந்து விட்டேன் என்ற பழியை பெருமையடைய கூட ஏற்று கொள்வது நல்லதுதான்.
ம்
காதலர் தன் காதலியை கூடி துறந்துவிட்டு துறந்துவிட்டு சென்று விட்டார் என்பதை காதலியின் கைகள் மெலிந்து அவற்றிலிருந்து கழன்று விழுகின்ற வளையல்கள் ஊரறிய எடுத்துக்காட்டி தூற்றுகின்றன.
ம் ம் ஊரறி எடுத்துக்காட்டி தூற்றுகின்றன.
தூற்றுகின்றன.
எப்படி விளக்கம் சொல்கிறாங்க பாருங்க. இப்படின்னா எவ்வளோ அப் அப்படின்னா எவ்வளோ ஆழமாக அவங்க அவங்க அறிவில் உணர்ந்ததை சொல்கிறாங்க. தன்னந்துறைந்தவன் தனந்தமை முன்னம் உணர்ந்த வளைங்கிறாரு. நீ பிரிவு போகிறது முன்னாடியே வளையல் உணர்ந்து கழண்டு விழுகுதுங்கிறாரு. என்ன ஒரு விஷயம் அது! அது குறிப்பெறுதல் வருது. தன்னந்துறைந்தவன், தன்னந்தன தனக்கு தானே தான் தன்னன் துறைந்தவன் தனந்தாமை தான். இந்த தனந்தாமையில பிரிஞ்சு போகிறதுன்னு அர்த்தம் இருக்குது, சேருதல்னு அர்த்தம் இருக்குது. தன்னன் துறைந்தவன் சேர்ந்திருந்தவன் தனந்தாமை பிரிஞ்சு போகிறான். எனக்கு முன்னாலே இந்த வளையல் வந்து உணர்ந்து கழண்டு கீழே விழுகுதுன்னு எழுதுறாரு குறிப்பிடுறதுல. இது வந்து இது என்ன தலைப்பு?
பிரிவு ஆற்றாமை.
ஆ, பிரிவு ஆற்றாமை. இந்த பிரிவு வந்து ஆற்றாமையினால இந்த இதெல்லாம் பண்ணுது. சரியா? ஆ, என்ன நீ புரிஞ்சுக்கிறதுல இதெல்லாம் அந்த அந்த பாதிப்பு வரும்பொழுது தான் தெரியும். இதெல்லாம் பாதிப்பு இதெல்லாம் நடக்கும்.
ம்.
இதெல்லாம் இல்லை எனக்கும் நடக்கும், உனக்கும் நடக்கும், எல்லாத்துக்கும் நடக்கும். அந்த அந்த சூழலுக்கு போகும்பொழுது தான் அது ஒரு அது ஒரு அது வந்து இனப்பெருக்க கலாச்சாரத்தில் போயிட்டு நிற்கும். ஆனால் அது ஒரு எல்லை. அது ஆராய்ச்சியாளருக்கு முடிவே கிடையாது, படிப்பாளருக்கு முடிவே கிடையாது. உலகம் அதாவது வாழ்நாள் முடிகிற வரைக்கும் யாதானும் நாடாமல் ஊறாமல் நன்னொருவன், அது யாருக்கு பொருந்தும்?
சாந்தனியம்.
நீங்கள் என்ன நிறுத்திக்கிறீங்க? அதுக்கு தான் சொல்கிறேன், ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருங்கிறேன். ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருந்தால் தான், ஆராய்ச்சி பண்ண பண்ண தான் அந்த புதிய உண்மையானவர்கள் கிடைப்பாங்க. இந்த கிடைக்கவே கிடைக்கும். ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கிறது எனக்கு உண்மையானவர்கள் வர்றாங்க. இப்போ நான் என்ன எனக்குள்ளே நான் சேர்த்திக்கிறேன், மருத்துவத்தையும் சேர்த்திக்கிறேன். இப்போ ரெண்டு மூணு பேர் கேட்டானுங்க, இந்த இந்த கண்டிஷனில் தான் என்கிட்ட வாங்கன்னு சொல்லிட்டேன் நான். அப்புறம் பொறியியல் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எல்லாம் அவங்க சொன்னது தான். அவங்க சொன்னது நான் பண்ணி பார்த்துருக்கேன், ஆரோக்கியமாக வந்திருக்குது. நான் வெற்றின்னு சொல்ல மாட்டேன். எதுக்கு நான் வெற்றின்னு சொல்லணும்? எதுக்கு நான் நீர் மருத்துவத்தை நான் பெரிய வெற்றின்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு எனக்கான ஆரோக்கியம் எனக்கான ஆரோக்கியத்தை கொடுக்குதா இல்லையா? எந்த மருத்துவர் நோய் இல்லாமல் இருக்கிறீங்க? மருந்து மாத்திரையால் எவன் இருக்கிறான்? சரியா? நன்றி, வணக்கம்.